சிவா திருச்சிற்றம்பலம். தில்லை பொன்னம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பிற்கும் பண்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சிவ அடியார்களுக்கும் ஏனைய ஆன்மீக அன்பர்களுக்கும் அடியார்க்கு அடியேன் குமரேசன் ராஜசிம்மனின் பணிவான வணக்கங்கள். நமது ஈசனை தேடி என்ற இந்த யூடியூப் சேனலுக்கு உங்களை எல்லாம் வரவேற்று மகிழ்கின்றேன். நம்முடைய சேனலில் தேவார திருக்கோவில்களை நாம் பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற தேவார திருத்தலம்
அருள்மிகு கரும்பார்குழலி அம்பாள் உடனுறை Rathnagiriswarar திருக்கோவில், ஐயர்மலை அல்லது சிவாயமலை அல்லது ரத்தினகிரி, கரூர் மாவட்டம். இந்த திருக்கோவிலை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்கு போகலாம். இந்த திருக்கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, Kulithalai சென்று அங்கிருந்து மணப்பாறை செல்லும் வழியில் 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ayyarmalai திருத்தலம் அமைந்துள்ளது. 1178 அடி உயரமும் 1117 படிகள் கொண்ட மலை மீது அமைந்துள்ள மிகவும் சிறப்பு வாய்ந்த சிவதலம் ஆகும். இந்த தலத்திற்கு அருகில் உள்ள கடம்பர் கோயில், இந்த ayyarmalai மற்றும் ஈங்கோய் மலை ஆகிய 3 தலங்களையும் ஒரே நாளில் தரிசித்தல் சிறப்பு என்பது ஐதீகம். இந்த தலத்தில் 8 தீர்த்தங்கள் உள்ளன. மலை உச்சியில் தேவ தீர்த்தம் உள்ளது. இந்த ஆலயத்தில் காவேரி தீர்த்தம் தினமும் கால்நடையாகவே 8 கிலோமீட்டர் நடந்து எடுத்துக்கொண்டு வந்து சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. மேலும் பஞ்சாட்சரமே இம்மலை வடிவம் ஆகும்.
தம்முடைய குல தெய்வம் தெரியாதவர்கள் இந்த தலத்தில் ரத்தினகிரீஸ்வரரை தங்கள் குலதெய்வமாக வழிபடலாம். ஆதிசேஷனுக்கும் வாயு தேவனுக்கும் நடந்த போரில் வாயு தேவன் மேரு மலையிலிருந்து பெயர்த்து எடுத்த ஒரு பகுதியே இந்த ஆலயம் ஆகும். தல வரலாறு. ஈசனின் தேவார பாடல் பெற்ற 276 சிவாலயங்களில் 64வது தேவாரத்தலம் ஆகும். இறைவர் திருப்பெயர் Rathnagiriswarar. இறைவியார் திருப்பெயர் கரும்பார் குழலி. தீர்த்தம் காவிரி தீர்த்தம் மற்றும் தேவ தீர்த்தம் உட்பட 8 தீர்த்தங்கள் அமைந்துள்ளன. தல விருட்சம் வேம்பு. வழிபட்டோர் விஷ்ணு, அகத்தியர், சுந்தரர், பெருந்தேவனார், இந்திரன், அகத்தியர், வாயு பகவான், ஆதிசேஷன், பரத்வாஜ முனிவர், ரோமச முனிவர் ஆகியோர். இத்தல பாடல்களை பாடியவர்கள் திருநாவுக்கரசர் சுவாமிகள் மற்றும் அருணகிரிநாதர் சுவாமிகள்.
திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரச சுவாமிகள் அருளிச் செய்த ஐந்தாம் திருமுறை திருக்குறுந்தொகை. தலம் திருவாட்போக்கி. காலபாசம் பிடித்து எழு தூதுவர் காலபாசம் பிடித்து எழு தூதுவர் பாலகர் விருத்தர் பழையார் எனார். ஆல நீழல் அமர்ந்த வாட்போக்கியார் சீலமாந்தவர் செம்மையுள் நீர்ப்பரே. ஆல நீழல் அமர்ந்த வாட்போக்கியார் சீலமாந்தவர் செம்மையுள் நிற்பரே.
இந்த மலையில் துர்கா தேவி உண்டாக்கிய கன்னியா தீர்த்தம் உள்ளது. இத்தலத்தில் துர்கா தேவி மகிஷனை கொன்ற பாவம் நீங்க பெற்றால் மகா நவமி அன்று அதில் நீராடினால் சர்வசித்தி உண்டாகும் என்பது நம்பிக்கை. இங்கு ஈசன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார்.
இந்த மலையில் படிகள் வழியே மலை ஏறும்போது ஏராளமான மூலிகை மரங்கள் இருபுறமும் அமைந்துள்ளன. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு ஈசன் ஜோதிர்லிங்கமாகவும் மலை முழுவதும் மாணிக்கமயமாகவும் காட்சியளித்து ஒரு பாறையின் மீது சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு பொற்கிழியும் அளித்தார் என்று தல வரலாறு கூறுகிறது. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு பொன் அளிக்கப்பட்ட இடம் பொன்னிடும் பாறை என்று அழைக்கப்படுகிறது. சுவாமிக்கு அபிஷேகம் செய்த பால் சிறிது நேரத்தில் கெட்டியான சுவை மிகுந்த தயிராக மாறிவிடும் அதிசயம் இங்கு நடக்கிறது. ஒரு ஆரிய தேசத்து அரசனின் முன்வினையால் ஈசன் அவனது நவரத்தின கிரீடம், அதாவது மணிமுடி, காணாமல் போகும்படி செய்தார். அதை தேடி அந்த அரசன் பல ஊர்களுக்கும் போய்விட்டு முடிவாக இந்த தலத்திற்கு வந்தான். அப்போது ஈசன் அந்தணர் உருவில் வந்து, உன்னுடைய கிரீடம் Rathnagiriswarar கோவிலில் உள்ளது என்று கூறி நீர்த்தொட்டி ஒன்றை காட்டி அதில் காவிரி நீரால் நிரப்பினால் உனது மணிமுடி கிடைக்கும் என்று சொன்னார். அந்த மன்னனும் அவ்வாறு செய்யவே எவ்வளவு முயன்றும் நீர்த்தொட்டி மட்டும் நிரம்பவே இல்லை. இதனால் வருத்தமுற்ற மன்னன் அந்தணர் மீது தன் வாளை வீசவே மறுகணமே அந்தணன் உருவில் இருந்த சிவபெருமான் சிவலிங்கத்தின் உள்ளே மறைந்து விட்டார். லிங்க மூர்த்தத்தில் இருந்து இரத்தம் பெருகியதை கண்ட மன்னன் தெய்வ குற்றத்துக்கு ஆளானதை எண்ணி பயந்து செய்த தவறை உணர்ந்து தன் உயிரை வாளால் மாய்த்து கொள்ள முற்பட்டான். அப்போது ஈசன் அவனுக்கு காட்சி கொடுத்து அந்த மன்னனது வாளை விலக்கி அவனது நவரத்தின கிரீடத்தை அவனுக்கு தந்து அருளினார். இதன் காரணத்தால் இந்த தலத்திற்கு திருவாட்போக்கி என்ற பெயரும் ஏற்பட்டது. இன்றும் சிவலிங்கத்தின் மேற்புறத்தில் வெட்டுப்பட்ட வடுவை நாம் பார்க்கலாம். மேலும் வீரசேனன் என்ற சூரிய குலத்து அரசன் தனது தீவினையால் துக்கப்பட்டு நோயால் வருந்தி இறந்தான். அவனை யம தூதர்கள் நரகத்தில் தள்ளினார்கள். அதன் பிறகு பிரேத வடிவில் விந்திய மலையில் பசியோடு கிடந்தான் அந்த அரசன். அப்போது அங்கு புரோமச முனிவர் வந்தார். தனது தீவினையால் வருந்திய அவன் மேல் கருணை கொண்ட அந்த முனிவர், ayyar malai ரத்தினகிரிக்கு சென்றால் உனது பிரேத வடிவம் நீங்க பெறுவாய் என்றார். அதன்படி அவனும் இந்த தலத்திற்கு வந்து ரோமச தீர்த்தத்தில் மூழ்கி ஈசனையும் கரும்பார் குழலி அம்பாளையும் தரிசித்தான். அப்போது அவனுக்கு ஈசன் காட்சியளித்தார். அது முதல் அந்த தீர்த்தம் பிரேத மோட்ச தீர்த்தம் எனப்பட்டது. செய்த தவறுக்கு வருந்தி இதில் நீராடினால் பிரேதத்தன்மை ஒருபோதும் ஏற்படாது, மோட்சம் பெறுவர் என்பது நம்பிக்கை. காஞ்சியைச் சேர்ந்த ஒருவர் பிரார்த்தனை நிறைவேறியவுடன் இந்த தலத்திற்கு வந்து தன் தலையை காணிக்கை ஆக்கினார். அவரது வைராக்கியம் காரணமாக வைரபெருமாள் என்று பெயர் பெற்றார். இந்த மலைக்கு செல்லும் வழியில் இவரது சன்னதியும் அருகில் வேப்ப மரமும் உள்ளன. மலை காவல் தெய்வமான இவர் இந்த தலத்தில் விசேஷமானவர். அகத்திய முனிவர் தனது பெயரால் ஒரு தீர்த்தம் உண்டாக்கி கங்கை முதலிய எல்லா தீர்த்தங்களையும் அதில் ஆவாகனம் செய்தார். அதில் தானும் நீராடி ஈசனை வேத மந்திரங்களால் வழிபட்டார். அகத்தியருக்கு ஈசன் அம்பிகையோடு காட்சியளித்து அகத்தியரின் சிரத்தின் மீது தனது திருக்கரங்களை வைத்து பஞ்சாட்சர உபதேசம் செய்து அருளினார். செய்த பாவங்கள் இங்கு வந்தால் நீங்கும். சிவ துரோகம் செய்த பாவம் இந்த தலத்தில் மட்டுமே நீங்கும். இந்த தலத்தை சிந்தித்தாலே முக்தி பெறலாம். சூரிய கிரகண காலத்தில் நீராடினால் நோய்கள் நீங்கும். இங்கு தில தர்ப்பணம் செய்தால் கைலாயத்தில் வழிபாடு செய்த புண்ணியம் கிடைக்கும். சூரியனால் உண்டாக்கப்பட்ட சூரிய தீர்த்தத்தில் சித்திரை பௌர்ணமி அன்று காலையில் நீராடினால் பாவங்கள் அனைத்தும் நாம் நீங்க பெறலாம். அன்றைய தினத்தில் சூரியன் உச்சி வேளையில் ஈசனை பூஜை செய்வது ஆண்டுதோறும் நடைபெறுகிறது. இம்மலையின் துர்காதேவி உண்டாக்கிய கன்னியா தீர்த்தம் உள்ளது. வராக வடிவெடுத்த விஷ்ணுவும் அக்னி திசையில் ஒரு தீர்த்தம் ஏற்படுத்தினார். வரத்வாஜ முனிவரும் இங்கு தவம் செய்து தீர்த்தம் உண்டாக்கியுள்ளார். இந்த தலம் சப்த கன்னியர்களுக்கு ஈசன் அருள் செய்த தலம். காலையில் காவிரி கரையில் உள்ள கடம்பர் கோவிலில் வழிபாடு செய்துவிட்டு நடுப்பகலில் ரத்னகிரீஸ்வரரை வணங்கி மாலையில் திரு ஈங்கோய் மலைநாதரை வழிபட்டால் ஈசன் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இத்தலத்தில் ஈசனை வழிபட்டால் திருமண வரம், தொழில் விருத்தி, புத்திர பாக்கியம் ஆகியவை நிறைவேறுகின்றன. மன அமைதியும் கிடைக்கும். ரத்னகிரீஸ்வரரையும் கரும்பார் குழலி அம்பாளையும் வணங்கிவிட்டு அங்குள்ள வேப்ப மரத்தடியில் பஞ்சாட்சர ஜபம் செய்தால் எல்லா தீமைகளும் நீங்கும், கொடிய நோய்கள் நீங்கும், ஞானமும் சித்தியும் கைகூடும். திருச்சி கரூர் சாலையில் உள்ள Kulithalai சென்று அங்கிருந்து மணப்பாறை செல்லும் வழியில் 10 கிலோமீட்டர் தொலைவில் ayyarmalai உள்ளது. நகரின் மத்தியில் கோயில் இருப்பதால் எளிதாக கோயிலை அடையலாம். ஒரு மலையின் மீது இந்த தலம் அமைந்துள்ளது என்ற கருத்துடன் நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்ற வேண்டுகோளுடன் இந்த பதிவினை நாம் நிறைவு செய்து கொள்வோம். திருச்சிற்றம்பலம்.
சிவ அடியார்களே, ஏனைய ஆன்மீக அன்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கெல்லாம் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். ஈசன் என்னையும் ஒரு பொருட்டாக எண்ணி இந்த திருக்கோவிலுக்கு என்னை தரிசனம் செய்ய வைத்தார். என்னைப் போலவே விரைவில் நீங்களும் இந்த திருக்கோவிலை தரிசனம் செய்து அந்த ஈசன் அருள் பெற வேண்டும் என்று விரும்புகிறேன். மீண்டும் வேறொரு பயன் தரும் பதிவில் உங்களை எல்லாம் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.